என்பவர் ஆளுமை கிரகம், ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஆளுமையில இருப்பார். அவங்க சொல்றதா நடந்தாகணும். அவங்க என்ன சொல்றாங்களோ, இது வந்து வாழ்க்கையில ஒரு மூணு கேரக்டர் இருக்கு சார். வாழ்க்கையில ஒரு மூணு கேரக்டர் தான். இந்த மூணு கேரக்டருக்குள்ளதான் மனிதர்கள் இருப்பாங்க. இதை தாண்டி மனிதர்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நல்ல ஒரு கேரக்டர் இது. ஒரு ஓஷோ கேம்ப்ல எனக்கு சொல்ல சொல்லிக் கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். இதை மட்டும் ஒரு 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 நாள் பேசணும். இந்த மூணு கேரக்டர் என்னென்ன கேரக்டர்னா, I am right character.
I am right.
இந்த I am ரைட்ன்றவன் எல்லாத்துக்கும் I am right. நான் சொன்னல சரியா செஞ்சேன், நான் சொன்னல அதனால நடந்தது, நான் சொன்னல இப்படி பண்ணது, இந்த நான் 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 போட்டே இருப்பாங்க. இவனுங்க I am right character. இன்னொரு கேரக்டர் இருக்கு, you are wrong character. நீ பண்ணது தப்பு, நீ அப்படி பண்ணிருக்க கூடாது, நீ இப்படி செஞ்சிருக்க கூடாது, நீ அப்படி பண்ணிருக்க கூடாது, இது மாதிரி you are wrong character. இந்த ரெண்டுக்குமே சம்பந்தம் இல்லாம இருக்கிறவங்க தான் ரொம்ப டேஞ்சரஸ். இந்த மூணாவது ஆளு I don't know character. எது தெரிஞ்சாலும் தெரியாதுன்னு வாங்க. இந்த I am right கேரக்டர்ல இந்த சூரியன் ராகு first.
I am right கேரக்டர்ல.
எல்லாம் நான், எது எடுத்தாலும் நான், இவனுக்கு பிரச்சனையே நான் தான். ஆளுமை எங்க இருந்தாலும் ஆளுமை. இவங்க கொடுமை, இவங்க கொடுமை, இந்த சூரியன் ராகு கொடுமை. அவன் என்ன சொல்றானோ அந்த பஸ்ல தான் ஏறணும். சார் பன்னெண்டாம் நம்பர் பஸ் போனா சீக்கிரமா போய், நான் சொல்ற பஸ்ல ஏறு, பதினாலாம் நம்பர் பஸ்ல அது முக்கால் மணி நேரம் ஆகும், இதுல போனா பதினஞ்சு நிமிஷம், அது முக்கால் மணி நேரம் ஆகுதோ ஒரு மணி நேரம் ஆகுதோ அந்த கதையே தேவையில்லை, நான் சொன்ன வண்டியில ஏறணும். இல்லையா இதான்டா கூகுள் மேப் காமிக்குது, இப்படி போனா சீக்கிரமா போலாம், அது கூகுள் மேப் பொய்யா காமிக்கும், நான் சொல்றது கேளு, நான் சொல்ற ரூட்ல விடணும். இவன் ரூட்ல போனோம்னா இது முக்கால் மணி நேரம் ஆகும், கூகுள் மேப் காமிக்கும் பதினஞ்சு நிமிஷம்னு, அதை ஒத்துக்க மாட்டாங்க. சுக்கிரன் ராகு மிக ஆளுமையான ஒரு விஷயம். அதே போல இந்த சூரியன் ராகு இணைவு, சுக்கிரன் ராகுன்னு சொல்ற சாரி சூரியன் ராகு இணைவு மிக ஒரு ஆளுமையை, ஒரு தலைமை பீடத்தில் இருக்கக்கூடிய ஒரு தன்மையை, குறுகிய காலத்தில் அவர்களை வாழ்க்கையின் தலைமைக்கு கொண்டு போய் நிறுத்தக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சூரியன் ராகு கொடுத்து விடும். இப்போ முதல்ல பேசுனது காமெடி, இப்போ பேசுனது சீரியஸ். ஸோ இந்த சூரியன் ராகுவினுடைய அமைப்பில் இருப்பவர்கள் சூரிய திசை நடக்கிற பொழுதோ அல்லது ராகு திசை நடக்கிற பொழுதோ அவர்கள் இருக்கக்கூடிய அந்த துறையில் தலைமை பண் தலைமையினுடைய நிலைப்பாட்டை கொண்டு போய் சேர்த்திடும். இந்த சூரியன் ராகு காம்பினேஷன் நான் நெகட்டிவ் பத்தி எப்பயுமே பேச மாட்டேன், இருந்தாலும் இந்த சூரியன் ராகுக்கு மட்டும் சொல்றேன். என்ன காரணம்னா இவர்களினுடைய தந்தையாரினுடைய நிலைப்பாடு சொல்வதற்கு உரித்ததாக இருக்காது.
கரெக்ட். எனக்கு தெரிஞ்ச ரெண்டு ஜாதகத்தில் சூரியன் ராகு இப்படி தான் இருக்கு.
அதனால தான் நான் முதல்ல சொன்னேன். ஏன்னா இதுக்கு மட்டும் நெகட்டிவ் சொன்னேன், மற்றதுக்கெல்லாம் பாசிட்டிவ் சொன்னேன். ஏன்னா ராகுவை பற்றி ஏற்கனவே நம்மளாம் பயமுறுத்த வேணாம், ஏற்கனவே மிரண்டு போய் உட்காந்துருக்காங்க பாவம், அவங்கள போய் நம்ம இன்னும் மிரட்டிட்டு. இப்போ சூரியன் ராகு, சந்திரன் ராகு, புதன் ராகு, சுக்கிரன் ராகு, செவ்வாய் ராகு.
இங்கே போட்டாங்க தேவி தங்கமணின்னு வந்தாங்க. ஐயா குரு ராகு போடவே இல்லை.
ஆ அதான் அதுதான் எழுத.